ஆறு ஆண்டுக்கு பிறகு கொல்கத்தாவில் கோலாகலமாக கோரதாண்டவமாக டி நடராஜன் நம்ம தமிழன் வந்துட்டு தொடங்கியிருக்காரு என்றே சொல்லலாம். துவச்சு அள்ளியிருக்காருங்க. வேர்ல்டு ரெக்கார்ட் பவுலிங் ஓவர் ஸ்பெல்ல வந்துட்டு வீசியிருக்காரு. ஒன் மேட்ச்சில் நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகம் போட்டிருக்காரு. பேட்டை உடைச்சு ஸ்டெம்பை நொறுக்கியிருக்குங்க. அந்த வேகத்தில் வந்துட்டு வீசியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், நட்டுக்கு வந்துட்டு சின்ன குழந்தையிலேருந்தே அவருக்கு ஏக்கர் தான் வரும். ஓகேவா, யார்கர்னு சொல்லுவாங்க, வேற மாதிரி. அதனால தான் வந்துட்டு இன்ன வரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் சர்வே பண்ணுறாருங்க. இன்டர்நேஷ்னல் cricket டில் அவர் இடம் பிடித்திருந்தாலும் ஐபிஎல்ல இவ்வளோ தூரம் சர்வே பண்ணுறாருனா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு தேவை ஏர்கர். ஏர்கர் வந்துட்டு சாதாரணமாக போற்ற முடியாது எந்த பவுலராலும். பும்ரா போடுவார், ஸ்டார்க் போடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு டி நடராஜன் இருக்காங்க. குறிப்பாக வந்துட்டு இந்த ரைட் ஹேண்டில் ஏர்கர் போடுறதை கூட கணிச்சிடலாங்க. ஆனால் லெஃப்ட் சீமர்ஸில் வந்துட்டு ஏர்கர் போடும்போது பேட்ஸ்மேனுக்கு மிகப்பெரிய கடினம். அதனால தான் டெல்லி டீம் அவரை பத்து கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஓகே, இன்டர்நேஷ்னல் cricket விளையாடாத பிளேயரை எடுத்திருக்காங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு மீண்டும் இங்கிலாந்து டீமில் வந்துட்டு இவருக்கு இடம் கிடைச்சிருக்கு. அதாவது இங்கிலாந்து தொடர் இந்திய டீம் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்துட்டு தமிழ் நட்டுவுக்கு இடம் கிடைச்சிருக்குங்க. கொல்கத்தாவில் வந்துட்டு இந்தியா இங்கிலாந்து முதல் டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற உள்ளது. ஓகேவா, ஓவரால் ஐந்து மேட்சுங்க, ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள். அதுக்கப்புறம் அது முடிஞ்சவுடனே நெக்ஸ்ட் வந்துட்டு மூணு ஓடிஐ போட்டிகள் நடைபெற உள்ளது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஐசிசி ட்ரோஃபி நடைபெற உள்ளது. அதற்கு இது ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக இருக்கும் என்று சொல்லாங்க. டெஃபினட்டாக இந்த சீரீஸிலிருந்து T twenty format T Natarajan continue பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி சோசியல் மீடியாவில் வெளியாக இருக்குது. பிசிஐயும் முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஏக்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். பும்ராவுக்கு வந்துட்டு ஒரு மினி இன்ஜுரி ஆயிருக்கு. ஓகேவா, பிஜிடி டெஸ்ட் சீரீஸில். அதனால இவரோட பங்களிப்பு இருக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதுதான் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இங்கிலாண்டோட ஏ டீமோட இந்தியா மோதிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இளம் பிளேயர்கள் வந்துட்டு அங்கே செட் ஆகிட்டாங்க. அண்ட் பயிற்சி ஆட்டம் கொல்கத்தாவில் முதல் டி டுவெண்ட்டி போட்டி நடந்து வருகிறது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. ஓகேவா, கொல்கத்தாவில். அண்டு கோர தாண்டவம் ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னா எவ்வளோ பெரிய சேதாரம் ஏற்படுமோ அந்த மாதிரி நட்டுவோட ஓவர் ஸ்பெல் வந்துட்டு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. பட்லர் பிடிக்கிறாரு, அந்த கரண்டி சட்டை அடிப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கே நகர்றதுக்குள்ள கண்ணு வைக்கும் நேரத்திலங்க ஏர்கர் ஒன் ஃபிஃப்டி செவன் கிலோமீட்டர் வேகத்தில் ஷார்ட் கன் வேகத்தில் போச்சுங்க. பேட்டை உடச்சிட்டு அண்டு என்ன சொல்கிறது ஸ்டிக்கை நொறுக்கிருச்சு. மூணு பெல்ட்டி அடித்து அங் அக்கட்டால் போய் விழுந்தது என்று சொல்லாங்க. சிறந்த ஓவர் ஸ்பெல் இதுதான். ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு நட்டு, ஒன்பது ரன் கொடுத்து. இதுதாங்க இன்டர்நேஷ்னல் cricket டில் செம்ம over spell, history over spell என்றே சொல்லலாம். ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு, ஒன்பது ரன் தான் கொடுத்திருக்காரு. இதற்கு முன்பு லோக்கல் பிளேயர் வந்துட்டு எட்டு விக்கெட் எடுத்திருக்காங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஒரு மேட்ச்சில். பட் இன்டர்நேஷ்னல் லெவலில் இவர் தான் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி ஓவர் ஸ்பெல் போட்டிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அல்லு விட்டுருச்சு இங்கிலாந்துக்கு. எழுபத்தி ஏழுக்கு சோலி முடிஞ்சு. ஓகேவா, நட்டுவோட பவுலிங் ஸ்பெல்லை தான் அடிக்க முடியல.
மற்ற அதர் பவுலர்ஸ் இந்தியன் பவுலர்ஸ் ஓவர்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே அடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதனால தான் எழுபத்தொம்போது ரன் அடிக்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி, வேறு லெவல் ஃபயர் மோட் கம்பேக்கில் நம்ம டி நடராஜன் இறங்குனது மட்டும் இல்லாமல் முதல் மேட்சே இதுவரை யாரும் டச் பண்ணாத ரெக்கார்டை வந்துட்டு ஒரு பவுலர் பண்ணியிருக்காரு நம்ம தமிழன் நட்டு. ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காருங்க. அதுதான் இவருக்கு பிரச்சனையாக இருந்தது. பட் அதில் கவனம் செலுத்தி அதில் ஒர்க் பண்ணி இங்கிலாந்து பேட்டர்ஸை வந்துட்டு டிங்கரிங் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சுச்சுவேஷனில் டெஃபினட்டாக இனி வரும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் நடராஜன் பும்ரா இடத்துல விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் இந்த மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா ஈஸியாக கடந்துட்டாங்க. சேசிங்கை கடந்து எளிதாக ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஏழு ஓவரில் வின் பண்ணி விட்டார்கள் என்றே சொல்லலாங்க.